நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. சிறுவர் சிறுமியருக்கு முதலில் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது, பழக்கப்பட வேண்டியது ஞானமா பக்தியா? புத்தகங்களில் கொடுக்கப்பட்ட விஷயங்களை எடுத்து சொல்லி ஆத்மாவை பற்றி பரமாத்மாவை பற்றி ஞானத்தை மெதுவே வளர்த்து கொண்டு வந்தால் இந்த விஷயமான அறிவு வளருமானால் நாள்பட நாள்பட இந்த அறிவு முதிர்ந்து பக்தியாகும். பக்தி என்பதே ஆன்மீக அறிவின் முதிர்ச்சி தான். எப்படியும் பக்தியில் தான் போய் சேர்ந்தாக வேண்டும். அந்த பக்திக்கு ஞானம் அடிப்படை. ஆகவே அதை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க வேணுமா? ஏனெனில் இதை படி, இதை புரிந்து கொள், இந்த ஞானத்தை வளர்த்துக்கொள் என்றால் சின்ன வயசில் செய்வலாம், செய்யலாம். அதை விட்டு நேரே பக்தி என்று சொன்னால் அது உளமார்ந்த அன்பு, அது பகவானை நினைத்து கரைந்து உருகக்கூடிய பக்தி. அது போய் சிறுவர்களுக்கும் சிறுமியர்களுக்கும் வருமா, பொருந்துமா? இது ஒரு பக்கம் கேள்வி. இன்னொரு புறம் ஞானத்தை வளர்க்க முயற்சி செய்து ஓரளவு அது வளர்ந்து விட்டாலும் அதற்கு பின்னர் அது பக்தியாக ஆகுமா? சின்ன வயதிலேயே பக்தியை பழக்காவிட்டால் வயதான பிற்பாடு ஒருவேளை வர மறுத்தால், நான் ஏன் கோவிலுக்கு போக வேண்டும், இது என்ன பூஜை, ஞானம் இருக்கிறது போருமே, நான் ஸ்பிரிச்சுவலி என்லைட்டன்ட், டிவோஷன் எதற்கு என்று ஒருவேளை வயதாகி கேட்க ஆரம்பித்து விட்டால் அதற்கு பதில் சின்ன வயதிலேயே பக்தியும் சேர்த்து பழக்கினால் வயதான பிற்பாடு அது புது பாதையாக தோன்றாது. அதுதானே நல்லது. இதுதான் கேள்வி. நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி. ஆனால் கேள்வியில் இருக்கிறபடிக்கே இரண்டுமே தான் செய்தாக வேண்டும். இது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது பின்னர் வருவோம். பெற்ற தாயும் தந்தையும் அவர்கள் தானே முதல். அவர்கள் நமக்கு என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள், நாம் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய அறிவு முதலில் வர வேண்டுமா? அல்லது அப்பா அம்மா அவர்களை பற்றி அறிவெல்லாம் பின்னால், அன்பும் பாசமும் முதலில் இருக்க வேண்டாமா?
அப்பா அம்மாவுக்கு மகன் மகளிடத்திலேயோ அல்லது மாற்றியோ தானே வரக்கூடியது அன்பு. அறிவினால் அன்பு என்றா சொல்லுகிறோம். அதே சமயத்தில் அன்பு மட்டும் இருந்து அவர்கள் ஏதாவது கோவித்துக் கொண்டு விட்டால் அப்ப இந்த அறிவு தேவை. அவர்கள் கோவித்துக் கொண்டாலும் பெற்றோர்கள் தான், செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அது இருந்தால் தான் இந்த அன்பு நிலைக்கும். அதனால் கண்ணுக்கு நேரே பார்க்கக்கூடிய பெற்றவர்களிடத்திலேயே இரண்டுமே தேவைப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த எடுத்துக்காட்டை வைத்துக்கொண்டே பெருமானிடத்திலும் புரிந்து கொள்ளலாம். சிறு வயது முதலே வீட்டில் நடக்கக்கூடிய பண்டிகைகள், நாம் போகக்கூடிய கோயில்கள், இவற்றுக்கு அழைத்து கொண்டு போய் பூஜை முதலானவை, பகவன் நாமங்களை சொல்லுதல், பக்தியினுடைய இந்த சின்ன சின்ன அடிகளை எடுத்து வைத்தாக வேண்டும். அது அவர்களுக்கு பழகியாக வேண்டும். பாக்கி எல்லாத்திலையும் எப்படி பழக்கி விடுகிறோமோ, கால்பந்தாட்டம், மட்டை பந்தாட்டம், பாட்டு கிளாஸ், தற்காப்பு கலை, இன்னும் எத்தனையோ சொல்லிக் கொடுக்குறோம். சைக்கிள் ஓட்ட, மோட்டார் பைக் ஓட்ட, இதை போல் என்னென்ன சொல்லுகிறோமோ அதே போலத்தான் இதுவும். பூஜை முறைகளை பழக்கித்தான் ஆக வேண்டும். அது பழக பழக வயசான பிற்பாடு புது கேள்விகள் பிறக்காது. அதே சமயத்தில் ஞானமே இல்லாமல் இந்த பழக்கங்கள் மட்டும் இருக்குமானால் வயசாக வயசாக இது எதுக்கு நான் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்ற கேள்வி வந்து விட்டுவிட வாய்ப்புண்டு. அதனால் கூடவே அறிவியும் புகட்டித்தான் ஆக வேண்டும். எப்போதுமே சமமான முறையில் ரெண்டும் செய்தாக வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு செல்கிறோம், ஆசிரியர் கல்வி புகட்டுகிறார், ஞானம் வளர்கிறது. அதே சமயத்தில் அந்த ஆசிரியரிடத்தில் மதிப்பு மரியாதையும் இருந்துதான் ஆக வேண்டும். அவர் கற்றுக் கொடுக்கிறார், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன? அந்த கற்றதன் மூலம் பெற்ற அறிவே போரும்னா சொல்லுவோம், அது நிலைக்காது. அந்த ஆசிரியரிடத்தில் மரியாதை வேண்டும், பக்தி வேண்டும். அதனால் இதில் இதுவோ அதுவோ என்பதில்லை, ரெண்டும் ஒரு விகிதத்தில் விகிதத்தில் தான் கொடுத்தாக வேண்டும்.
ஆனால் அது எவ்வளவு ஞானம், எவ்வளவு தூரம் பக்தி என்பது அந்தந்த குழந்தையை பொறுத்து மாறுபடும். சிலருக்கு அதிகம் பக்தி பிடிக்கும், அது பெற்றோருக்கே தெரிந்துவிடும். கற்கிறார்களோ இல்லையோ, இவர்களுக்கு கோயில், குளம், நாம் வீட்டில் செய்யக்கூடிய பண்டிகைகள், ஸ்தோத்திரங்கள் சொல்லுவது, நாமங்களை சொல்லுவது, இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு பிடித்திருக்கிறதா? அதிகமாகவே கொடுங்கள். அதை காட்டிலும் நிறைய விஷயங்களை கிரகித்துக் கொள்ள படிக்க பிடித்திருக்கிறதா? அதை கொடுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் போராது, இரண்டையும் பழக்கி கொண்டு வந்தால்தான் அது வயதாக வயதாக ஒன்றுக்கொன்று காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர்னு சொல்லுகிறோமே, இது அதற்குதவும், அது இதற்குதவும். பக்தி இருக்குமானால் நம்முடைய அனாதிகால பாபங்களும் எரிய ஆரம்பிக்கும், அவைகளும் அழிந்துவிடும். அது இன்னும் இன்னும் ஞானத்தையும் வளர்த்து கொடுக்கும், பக்தியும் வளர்த்து கொடுக்கும். அதனால் இது இரண்டையும் சேர்த்தே செய்ய வேண்டும் என்று தான் தெரிகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.